சுமை முழுவதும் உன் தோள் கொண்டு சுமந்து கொள் அப்படின்ட்டு சுவாமி விவேகானந்தர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அதன்படி நான் கல்லூரி படிக்கும் தருணத்தில் சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய நிறைய யாசகர்கள், மணலில் பாதிக்கப்பட்டவங்களை மீட்டு யாசகமற்ற தாயகத்தை படைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். யாசகமற்ற இந்தியாவை படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கல்லூரி படிக்கும் தருணத்தில் ஆசைப்பட்டேன். இதை பற்றி என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, காலேஜ் ஸ்டாஃபுக்கிட்ட சொன்னேன். உனக்கு எதுக்குப்பா தேவையில்லாத வேலை, என்னதான் பண்ணாலும் அவங்கள திருத்த முடியாது கண்ணு, நீங்கள் உங்கள் படிக்கிற வழியை பாருன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டது, ரோட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களோட கவலைகளையும் கண்ணீரையும் என்னோட சுமைகளாக சுமந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி இந்த பன்னெண்டு வருட பயணங்களில் சாலையோரத்தில் இருக்கக்கூடிய பன்னெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களை பார்த்து பேசி ஆலோசனை கொடுத்து அதில் வெற்றிகரமாக ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நபர்களை இது நாள் வரையிலும் மீட்டு மறுவாழ்க்கை கொடுத்துருக்கோம். என்னோட பேர் நவீன்குமார், அட்சயம் அறக்கட்டளையோட தலைவர் மற்றும் நிறுவனர். கடந்த பன்னெண்டு வருடங்களாக நம்ம அட்சயம் அறக்கட்டளை ஈரோடு பகுதியில் செயல்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து நாங்கள் சாலையோரத்தில் இருக்க நபர்களை பார்த்து பேசி அவங்கள நாங்கள் வந்து முடி திருத்தம் செய்து புத்தாடைகள் வழங்கி காவல்துறை அனுமதியோடு அவங்கள கூட்டிகிட்டு வந்து எங்கள் காப்பகத்தில் வச்சு மறுவாழ்க்கை நம்ம கொடுப்போம். அதில் நிறைய மணலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தனியாக நாங்கள் மணலில் காப்பகமும், படுத்த படுக்கையாக உள்ளவங்களுக்கு தனியாக கேரும், ஸோ யாசகர்களுக்கு தனியான கேரும், இந்த மாதிரி செப்பரேட்டாக அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். எங்ககிட்ட வந்து ப்ரொஃபஷனலாக சோசியல் ஒர்க்கில் இருந்து நர்ஸ்லேருந்து எல்லாமே எங்ககிட்ட இருந்து அவங்களோட வெறும் வயிற்று பசி அப்படிங்கிற விஷயத்தையும் கடந்து அவங்களோட மனப்பசியை போக்குறதுக்கு என்ன செய்யணும் அதையும் நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய கவுன்சிலிங் மெத்தட்ஸ், நிறைய தெரப்பி சிஸ்டம், நிறைய விஷயத்தை நாங்கள் வந்து இன்டர்னலாக நிறைய ஃபாலோ பண்ணி வெற்றிகரமாக அவங்க வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறத பண்ணிகிட்ருக்கோம். இதோட வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா இதனால நிறைய நபர்களை அவங்களோட குடும்பத்தை கண்டுபிடிச்சி நாங்கள் ஒன்று சேர்த்து வச்சுருக்கோம். நிறைய பேர் என்னோட பையன் இறந்து போயிட்டான், என்னோட அம்மா காணா போய் ரொம்ப வருடங்கள் ஆகுது அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய பாட்டிகளையோ இல்லை ம மகன்களையோ மகள்களையோ அவங்க குடும்பத்தை கண்டுபிடிச்சி ஒன்று சேர்த்துருக்கோம். இப்போ நாளைக்கு வந்து உங்கள் பிள்ளைங்க எல்லாம் வராங்க உங்களை பார்க்க.
பூராமா வராங்க.
தெரியலையே எத்தனை பேர் வர்றாங்க. சரி, நாளைக்கு வராங்க, உங்களுக்கு சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா?
ஆமாம், வர்றதுக்கா இது பார்த்தாலும் ஒன்றுதான், பார்க்காட்டியும் ஒன்றுதான்.
ஆ பார்த்தா
இத்தனை வருஷமாக ஒன்றரை வருஷமாகி பார்க்காதவங்க இப்போ அதுக்கிட்டே நம்ம இங்கிட்டே செத்து போவோம், சுடுகாட்டுக்கு வந்த போனால் போகக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
நான் உங்களையெல்லாம் விட்டு போக மாட்டேன், நான் இருப்பேன்.
ஆ
போகிறேன்னு சொல்கிறாங்க.
வீட்டில் உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர்?
என் கூட பிறந்தது பதினோரு பேர் தங்கம்.
மொத்தம் பதினோரு பேர். உங்கள் உங்கள் பொண்ணு பையன்
ஆ, அவங்க என் என் பொம்பளை பிள்ளை ரெண்டு பிள்ளை.
ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ஆ
ஆ இவ்வளோ பேர் இருந்தும் ஏன் வெளியே வந்தீங்க? ஆ
எத்தனை பேர் இருந்தேன். தாத்தா கணக்கா வரவே வராது.
ஆ
அப்படியே நான் பாட்டுக்கு பிடிச்சி கோலாட்டி போய் சு சு
தா ஏன் ஏன் அப்படி பித்தி கோளாறு ஆச்சு தாத்தா?
ஆமாம், தாத்தா தாத்தா அப்படி வச்சுக்கிடுவார் என்னைய.
ஆ இல்லை, எதனால் அப்படி ஆச்சு? தாத்தா எ ஏதாவது ஆயிடுச்சா?
ஆமாம், இறந்ததுனால.
தாத்தா இறந்ததுனால.
ஆமாம், இறந்ததுனால நம்ம இருக்கக்கூடாது, நம்ம இருக்கக்கூடாது, அவரோடய செத்துடணும், அவரோடய செத்துடணும், அவரோடய செத்துடணும்னே இருந்தது தங்கம்.
ஆ
ஆ ஆமாம், இன்னும் போகலை.
இப்போ புத்தி நல்லா ஆயிடுச்சுல்ல, போகலாம்ல? ஏன் போகல?
என்னையா கட்டி காப்பாற்றுனது நீங்கள் தானே, என் தங்கங்க தானே.
ஆ ஆ
நானும் சாவளவு இங்கே இருக்கேன்.
ஆ
செத்த பிறகு வந்து நீங்கள் தூக்கி போட்டுக்கோங்க, அவங்க வந்து பார்த்துட்டு போகட்டும்.
ஆ ஆ
நாளைக்கு அப்படித்தான் சொல்லுவேன் கூப்பிட்டா. நான் வரல, வந்து பார்க்கணும்னா வந்து பாருங்க.
ஆ
அப்படி இல்லைன்னா இந்த இந்த சின்ன கதை சீட்டு வராங்களே என்னமோ, அது வர பத்தா வா பத்தா, அது வேறு, அது சின்ன கதையை சீட்டு வந்து அடிச்சுட்டு வந்துடுவாங்க. நான்
வா.
என்னடா
நம்ம டீம் யாராவது ஃபோட்டோ எடுத்து
என்னம்மா ஏ எங்கே வந்து வந்த?
எங்கே எப்போ வந்து
கும்பிட்றேன், வாங்க, கும்பிட்டு போட்டு வாங்க, உள்ளதான்.
வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சுல்ல, ஏதாவது சொல்லணும்ல? ஆ
எனக்கு எதுவுமே தெரியலடா. அதுதான் இந்த ஞாபகம் இல்லை.
ஆ
நான் ஒவ்வொரு நேரம் இந்த ஞாபகம் வரும்.
ஆ
நிஜமாவேவா நம்மளுக்கு வருதா அப்படின்னு நினைப்பேன். இதே வராது இந்த சொல்லிச்சுல, என்னை விட்டுட்டு எங்கேயும் எங்களை விட்டுட்டு போகாத அப்பத்தான்னு சொல்லி, அதனால தான் நான்
ஆளே இல்லாத மாதிரி நினச்சிட்டு இல்லை.
சரி நினைக்கலடா, அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை.
உன் மருமகனுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு தெரியுமா?
எதுக்கு?
கையால் வராமல் போய் கேரளாவில் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தோம் மூணு மாதமாக. ஒரு முடியாமல் தான் இப்போ இருக்கார். நாங்கள் அதோட எங்கே போய் தேடுறதுன்னு தெரியாமல் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் நான்.
இப்போ இவங்க மொத பொண்ணை தம்பிக்கு தம்பி
மொத பொண்ணா தம்பிக்கு, சொந்த தம்பி
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க சார். வீட்டுக்குள்ளே நுழையாத.
அவங்கக்குள்ள அதுதான் மகளுக்கும் மருமகனுக்கும் சண்டைன்னு சொன்னாங்க,
அவங்க அவங்க கூட தான் இருந்தாங்க.
ஆ
அதுதானா?
ம்
ஆ,
ஆமாங்க சார்.
அவங்க கூட தான் இருந்தாங்க.
அவங்க ஆமாம்.
அவங்கக்குள்ளே இருந்து அந்த சண்டைனால வெளியில் வந்துட்டாங்க.
ம் அவர் அவரே தம் தம்பியே நீ வீட்டுக்கு வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு
ஆ ஆ
அதனால் அதனால் அப்படியே மனசு வெறுத்துருச்சு. அப்பா அவங்க இறக்க விட்டியுமே ரொம்ப பாசமாக வச்சுருந்துருப்பார், அப்பா வச்சுருப்பாரு.
ஆ ஆ ஆ
அதில் அப்படியே மனம் வெறுத்துருச்சுங்க சார்.
ஆ
அவரே அவரே இறந்துட்டார் அப்பாவும்.
ஆ
அது அப்பா இறந்த பிறகுதான் அதுக்கு மைண்ட் செட்டு செட் ஆகலை.
ஆ
எங்கே போகிறோம், எங்கே வாரோம், எங்கே இருக்கோம், எங்கேனாலும் போனால் ரெண்டு நாளைக்கு ஆயிடுது. தேடி பிடிச்சி திருப்பி கூட்டு வராப்புல இருக்குது. ஆனால் இங்கே வந்து இப்போ ஒன்றரை வருஷம் ஆகுதுன்ற, இப்போ எவ்வளோம்மா ஆகுது? அது
ஒன்றரை வருஷம்
இங்கே புதுசாக வந்தாங்க.
ஒரு
ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஒன்றரை வருஷம் இருக்குல்லையா? ஆ.
ஆ இங்கே வந்து இப்போ எதுவுமே கேட்காம அதாடுக்குள்ள இருக்குன்னா பாராட்ட வேண்டியது சார்.
ஆ.
ரெண்டாயிரத்தி பதினான்கில் Atchayam அறக்கட்டளை பதிவு பண்ணதுக்கப்புறம் நிறைய இளைஞர்களை தன்னார்வர்களாக ஒன்று சேர்க்க ஆரம்பித்தேன். அந்த தன்னார்வர்களை ஒன்று சேர்க்கிறப்ப நிறைய பேர் நிறைய விமர்சனங்களோ இல்லை நிறைய பேர் நம்மளை கிண்டல் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய கடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். பட் அதையும் கடந்து பார்த்தீங்கன்னா நான் கல்லூரி முடிக்கிறப்ப நான் என்னோட கெரியர்னு பார்த்தீங்கன்னா நான் காலேஜில் டாப்பராக வந்ததுனால நிறைய எம்என்சியில் ப்ளேஸ் ஆகிருந்தோம். நிறைய பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. கேட்லேயும் நான் ஸ்கோர் பண்ணியிருந்தோம், டான்செட்லேயும் நான் ஸ்கோர் ஸ்கோர் பண்ணியிருந்தேன். பட் எங் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே விட்டுட்டு அதே கல்லூரியில் நான் வந்து ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்டேன். என்ன காரணம்னா அப்போ தான் அந்த சேவையை தொடர்ந்து செய்ய முடியுங்கிறதுக்காக. பட் இருந்தாலும் என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன், மழை வந்தால் கூட வீட்டில் தண்ணி வந்துடும், மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு கையில் அப்பாட்ட பணம் இல்லை. பட் இருந்தாலும் என்னோடய அப்பா அம்மா இந்த விஷயத்துக்கு என்னை சப்போர்ட் பண்ணாங்க. உன்னால் பண்ணுப்பா, நீ நல்ல விஷயம் தானே பண்ணுற, நாங்கள் அதை வச்சு கொஞ்ச நாள் மேனேஜ் பண்ணுறோம் நீ அப்படின்னு சொல்லி என்னை அவங்க மோட்டிவேட் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் வந்து தொடர்ந்து அந்த சேவையை நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அதே காலேஜில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணி லெக்சரராக அந்த ஆக்டிவிட்டியை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒவ்வொரு நாட்களும் வந்து ரோட்டில் இருக்க நபர்களை ஒவ்வொரு வார இறுதி நாட்களில் நாங்கள் டீம் மெம்பர்ஸாக போய் பார்த்து பேசி அவங்கள நாங்கள் கவுன்சிலிங் கொடுப்போம். நிறைய பேர் வந்து வேலை வாங்கி கொடுப்போம், சிலர் ஓடி வந்துடுவாங்க. சில காப்பகத்தில் வேரியஸ் காப்பகத்தில் கொண்டு போய் சேர்ப்போம், ஓடி வந்துடுவாங்க. நிறைய பேர் பிச்சைக்காரங்க அப்படின்னாலே எடுத்துக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து இவங்களை வந்து பிச்சைக்காரங்களை ஹேண்டில் பண்ணாலே எங்களையும் அந்த மாதிரி தான் பார்க்க ஆரம்பித்தாங்க. சில வீட்டிலலாம் அவங்கள நாங்கள் சுத்தப்படுத்திட்டு தண்ணி கேட்டோம், சொம்பில் கூட அவங்க தண்ணி கொடுக்கறதுக்கு சங்கடப்பட்டாங்க. ஸோ பட் இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு. அப்போ இந்த மாதிரி நபர்கள் ஏன் எல்லாருமே பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் உங்களை பார்க்குறாங்க அப்படின்னு யோசித்தேன். இதுக்காக நிறைய ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். இதுக்காக நிறைய வந்து கவர்மெண்ட்டில் என்னென்ன ஆக்ட் இருக்குது, சட்டங்கள் இருக்குது, என்னென்ன அப்படின்ட்டு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்புறம் ஆர்டிஐலேயும் நிறைய என்னோடய கேள்விகளை பண்ண ஆரம்பித்தேன். நிறைய விதமான கோயிலில் இருக்கக்கூடிய ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடிய யாசகர்கள், மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவங்க, பிள்ளைகளால் கைவிடப்பட்டு ரோட்டுக்கு வந்தவங்க, புண்ணு புழுவோட ரோட்டில் சிரமப்படக்கூடியவங்க, காப்பகத்தில் விட்டு காப்பகத்திலேருந்து வெளியில் வந்தவங்க, காப்பகத்திலே இருக்கக்கூடிய நபர்கள், இந்த வயசான கூட கஷ்ட வயசு வயசான சூழலில் வீட்டில் படுத்து படுக்கையாக இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி நிறைய விதமான பலவிதமான கலவையோட என்னோட ஆய்வை நான் தொடர்ந்தேன். அப்போ தான் நிறைய விதமான கருத்தை அவங்கள பற்றி தெரிய ஆரம்பிச்சிச்சு. எல்லா கருத்துக்களையும் சேகரிச்சுக்கிட்டு இதன் அடிப்படையில் அந்த சர்வீஸை நான் கன்டினியூ பண்ணணும்னு முடிவு பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டது ஒரு பதினெட்டு வகையான யாசகர்லாம் நான் எங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் படி கேட்டகரைஸ் பண்ணினேன்.
ஸோ தொடர்ந்து இந்த நாங்கள் சேவைகளை செஞ்சிட்டு இருந்தோம். நிறைய பேர் நிறைய கஷ்டங்களை கடந்தோம். நிறைய நபர்களுக்கு முடிஞ்ச வச்சும் வேலை வாங்கி கொடுக்குறதோ காப்பகத்தில் சேர்க்கிறதோ தொடர்ந்து இந்த சேவைகளை செஞ்சு வந்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட நேஷ்னல் யூத் அவார்டு வந்து எங்களுக்கு வந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி டெல்லியில் கொடுத்து கௌரவப்படுத்தினாங்க. ஸோ அப்போ தான் எங்களுக்கு புரிஞ்சது என்னென்னா, அதுவும் ஜனவரி பன்னெண்டு சுவாமி விவேகானந்தரோட பிறந்தநாளை முன்னிட்டு நடந்த நிகழ்வு அது. ஸோ அப்போ தான் விவேகானந்தரோட புத்தக வரிகள்னால தாக்கத்தில் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து அவரோட பிறந்தநாள் அன்னைக்கே அந்த அவார்டை வந்து வாங்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் செய்கிற வேலை கரெக்டான வேலைங்கிறது எங்களுக்கு அப்போ தான் புரிய வந்தது. தொடர்ந்து இந்த வேலைகளை செய்யணும். இது வந்து வெறும் விருதுங்கிறத கடந்து இது இந்த மக்களை நம்ம அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்குரிய மிகப்பெரிய ஒரு பாலமாக அந்த விஷயத்தை நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ தொடர்ந்து இந்த சேவைகளை செஞ்சிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தமிழக அரசோட முதலமைச்சரோட மாநில இளைஞர் விருதை நம்ம கொடுத்து கௌரவப்படுத்தினாங்க. Ananda Vikatan award top ten இளைஞர்கள்ங்கிறதையும் கொடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கௌரவப்படுத்தினாங்க. கவர்னர் கையாலையும் கொடுத்தாங்க. பட் ஆனாலும் இன்னமும் ஒரு நாளைக்கு எங்களுக்கு சராசரியாக நிறைய நபர்கள் ரோட்டில் இருக்காங்க, அவங்கள மீட்கணும்னு சொல்லி தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. நாங்களும் நிறைய நபர்களை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இதனால தான் மெல்ல மெல்ல நாங்கள் சோலார் அப்படிங்கிற பகுதியில் நாற்பது நபர்களை வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பெருந்துறையில் மெடிக்கல் காலேஜில் இரு முப்பது மணலில் பாதிக்கப்பட்டவர்களையும் நாங்கள் வந்து இசிஆர்சி அப்படிங்கிற நேமில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் கோபி செட்டிப்பாளையம், மொடச்சூர் சந்தை பக்கத்துலையும், வஉசி பார்க்கு பின்புறமும், அடுத்து ஆரன் புதுருங்கிற பகுதியிலையும் மொத்தமாக இன்றைக்கி வந்து அட்சயமோட பாதுகாப்பில் நூற்றி முப்பது நபர்கள் ஒரே டைமில் தங்கி பயன்பெற்றுக்கிட்டும் இருக்காங்க. பட் இது இல்லாமல் இன்றைக்கி வந்து நிறைய நபர்கள் வந்து ரோட்டில் இருந்து மீட்கக்கூடிய தருணம் இருக்கிறதுனால எல்லா மக்களோட உதவியில் வாங்கின அந்த இடத்துல இரநூறு நபர்கள் தங்கும் அளவுக்கு ஒரு காப்பகத்தை நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். அது பெரிய ப்ராஜெக்டாக இருந்தாலும் எல்லா மக்களும் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதில் எங்களுக்கு உதிச்ச ஒரு திட்டம் தான் மொய் நூற்றி ஒரு ரூபா அப்படின்ட்டு. தெரிஞ்ச சொந்தக்காரங்களுக்கு நல்ல நிகழ்வுகளுக்கு நாங்கள் போயிட்டு நம்ம மொய் வைக்கிறோம். தெரியாத ஆதரவற்றவங்களும் நம்ம சொந்தக்காரங்க தான். அவங்களுக்கு கட்டடத்துக்கு நீங்கள் மொய் வச்சு உதவி செய்யுங்க அப்படின்னு நிறைய பேர்த்திட்ட ரெக்வஸ்ட் பண்ணணும். நிறைய பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் மற்ற மக் மக்களும் ஹெல்ப் பண்ணாங்க. இன்னும் நாங்கள் ஹெல்ப்பை ரெக்வஸ்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டும் இருக்கோம். அதன் அடிப்படையில் ஒரு எழுபது எண்பது சதவீத வேலைகளை நாங்கள் வந்து பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த கட்டடம் கட்டிட்டா இன்றைக்கி அதில் இரநூறு நபர்களும் மொத்தமாக இந்தியாவிலேயே ஒரு முதன் மாதிரியாக அந்த கட்டடம் வருங்கிறதையும் நாங்கள் ரொம்ப நம்ப ஆரம்பித்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து யாசகர்களை மாற்றி மறுவாழ்க்கை கொடுக்கறதுனால இந்திய அரசுலையோ தமிழக அரசுலையோ எந்த ஒரு சட்டங்களுமே ப்ராப்பராக இல்லாத சூழல். நைன்டீன் செவன்ட்டி டூவில் வந்து நம்மளுக்கு வந்த ஒரு திட்டங்களை வந்து அது ஒரு ஸ்டேஜில் ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சது, பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம்ன்ட்டு. நைன்டி த்ரீல இந்தியன் கவர்மெண்ட் எடுத்த இனிஷியேட்டிவ் ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சது. There is a no centralise scheme in in கண்ட்ரியில் அப்படிங்கிற மாதிரி பெக்கரிக்கு இருக்க ஆரம்பிச்சது. ஸோ இதெல்லாமே மாறணும் நாங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்தோம். இன்றைக்கி பெருமையாக சொன்னால் இந்தியாவில் வந்து ஸ்மைல் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்திருக்கு. அதில் அந்த திட்டத்தில் நம்ம அட்சயமோட பங்களிப்பும் ரொம்ப முக்கிய பங்களிப்பாக இருக்குது. அதில் சில இதில் நம்ம அஃபீஷியலாக கமிட்டி மெம்பராகவும் இருக்கோங்கிறத நம்ம வந்து நாங்கள் இந்த இடத்துல ரொம்ப பெருமையாக நாங்கள் சொல்கிறோம். இதன் மூலமாக இன்றைக்கி நிறைய மாநிலங்களில் நிறைய சிட்டிஸில் வந்து நிறைய யாசகர்கள் கண்டிப்பாக காப்பாற்றப்படுவாங்க. ஏன்னா வந்து வெறும் யாசகர்களை மீட்டு மறுவாழ்க்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயம் வந்து நாங்கள் இளைஞர்கள் நாங்கள் செய்கிறதையும் தாண்டி நிறைய நபர்கள் செய்யும் விதமாக ஒரு ஊக்கத்தையும் ஒரு ஆக்கத்தையும் நம்ம கொடுக்கணும், மற்றவங்களுக்கு ஒரு பயிற்சிகளை கொடுக்கணும். அதையும் நாங்கள் வந்து தொடர்ந்து நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். நிறைய கல்லூரி மாணவர்கள் கூட இன்றைக்கி ட்ராவல் பண்ணுறாங்க, நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை வந்து தொழில் பண்ணுறவங்க, இல்லை வே வேரியஸ் பீப்புள் வந்து எங்களோட தன்னார்வர்களாக இணைஞ்சு அவங்களால முடிஞ்ச சேவைகளை இல்லை முடிஞ்ச நேரத்தை எங்களோட கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை இன்றைக்கி வந்து நாங்கள் மோர் தென் எயிட்டி ப்ளஸ் அவார்ட்ஸை நாங்கள் ரிசீவ் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் டீம் வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் வாலண்டியர்ஸ் இருந்தோம். ஒரு எயிட்டி ப்ளஸ் வாலண்டியர்ஸ் ரொம்ப ஆக்டிவாகவும் இருக்காங்க. இன்றைக்கி எயிட்டிங்கிறது நாளைக்கு மோர் தென் எயிட்டியாக மாறினா இன்னும் நிறைய சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கும், நிறைய பேர்த்த எங்களால் காப்பாற்ற முடியும். அதே மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இண்டிவிஜுவல் பீப்புளோட சப்போர்ட்டும் சில கம்பெனிஸோட சிஎஸ்ஆர் சப்போர்ட்லையும் நாங்கள் வந்து இயங்கி வந்துட்டுருக்கோம். இன்னும் நிறைய மக்கள் உதவிகள் இருந்தால் டெஃபினட்டாக இன்னும் அடுத்த கட்டமாக இதை கொண்டு போய் சேர்க்கவும் முடியும். ஸோ ஒரே விஷயம் தான் நாங்கள் பார்க்குறது என்னென்னா, இன்றைக்கி ரோட்டில் பார்க்குறவங்கள நம்ம என்றைக்கு நம்ம தேர்ட் பார்ட்டியை பார்க்குறோமோ, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்தையுமே என்னோட கஷ்டமாக எடுத்துக்கிறோமோ, விவேகானந்தர் சொன்னபடி இந்த சமூகத்தில் படக்கூடிய ஒவ்வொரு மக்களோட வேதனைகளை என்னோட குடும்ப வேதனை என்னோட வேதனைகளை எடுத்துக்கிட்டு அவங்களோட குறைகளை நான் என்னோட தோள் கொண்டு எப்போ நான் சுமந்துக்கணுங்கிற எண்ணங்கள் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வர ஆரம்பிக்குமோ அப்போ கண்டிப்பாக அந்த சமூகம் நல்லாயிருக்கும். அந்த சமூகத்தில் மாற்றத்தை நம்ம தேடி நம்ம ஓடிட்டு இருக்கிறத தாண்டி நம்ம ஒவ்வொருத்தருமே நமக்குள்ளே மாறுவோம், பர்சனாலிட்டியாக பர்சனலாக நம்மளோட குடும்ப ரீதியாக நம்ம மாறுவோம் அப்படிங்கிறத நாங்கள் எல்லா பக்கமும் நாங்கள் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இதை தொடர்ந்து நாங்கள் செஞ்சு நிறைய பேர்த்துக்கு விழிப்புணர்வையும் நாங்கள் கொடுத்து எங்களோட ஹோம் மாடலை நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஸ்கேலபிளும் பண்ணி ஒரு பெகர் ஃப்ரீ சிட்டியை உருவாக்குறதுக்கு நாங்கள் தொடர்ந்து பாடுபடுங்கிறதையும் நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம்.